இந்த செல்போன் எல்லாம் கொஞ்சம் சைலண்ட்ல போட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா இடையில இடையில ஏஞ்சி போறது பார்த்தீங்கன்னா பேசக்கூடிய ஒரு அவருடைய மைண்ட் வந்து டைவர்ட் ஆகும். இது வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். இந்த சந்தர்ப்பத்தை வந்து சரியான முறையில நம்ம பயன்படுத்திக்கணுன்றதான் நம்மளுடைய கோரிக்கை. என்னன்னா, ஜோபில வச்சிருக்கிற காசை வந்து தொலைச்சிட்டு தேடுற கதை இது. எங்கிட்ட என் ஜோபில காசு இருக்கு, இது நான் போற வழியில எங்க தொலைச்சிட்டேன், தொலைச்சிட்டு ஐயோ என் காசை காணாமேன்னு சொல்லிட்டு மறுநாள் காலையில போயிட்டு அந்த வழியில போய் பார்த்தா நம்ம தொலைச்ச இடத்துல தேடி பார்த்தா கிடைக்காது. அதே மாதிரிதான் நம்மளுடைய வரலாறை வந்து நீங்க தொலைச்சிட்டு இருக்கிறோம். தொலைச்ச வரலாறை தேடிக்கிறதுக்காக இப்ப ஆள் இருக்கிறாங்க. இன்னும் ஒரு 50 ஆண்டு காலம் போனோம்னா இந்த இலக்கியத்தை பாக்குறதுக்கும் ஆள் இருக்க மாட்டாங்க. இலக்கியம்னா என்னன்னு தெரியாது, நம்மளுடைய குலம்னா என்னன்னு தெரியாது, நம்மளுடைய கோத்திரம்னா என்னன்னு தெரியாது. அப்பேற்பட்டு வரலாற்றுல வந்து மறைக்கப்பட்ட விஷயங்களை வந்து இன்னைக்கு தெளிவாக இலக்கியங்கள்ல இருந்து ஆராய்ஞ்சு அதை எடுத்துரைப்பதற்காக இங்க வந்திருக்கக்கூடிய என் சொந்தங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு மாவட்டங்களில் இருந்து வந்திருக்கிறார்கள். அவர்களுடைய கருத்துக்களை கேட்டு சிறப்பாக நீங்களும் வந்து உள்வாங்கிக் கொண்டு உன்னுடைய அன்பு சகோதர சகோதரிகளுக்கு வந்து உன்னுடைய சமூகத்தினுடைய செயல்பாடை எடுத்து சொல்லுங்க. அடுத்ததாக ஆயர் குலமும் அவினங்களும் பற்றி செல்வ நாகராசன் அவர்கள் உரையாற்றும்படி அழைக்கின்றோம். அன்னார் அவர்கள் அவருடைய பெயரையும் அவருடைய ஊரையும் பற்றி அறிமுகம் செய்து கொண்டு பின்னாடி அவருடைய தலைப்புகளை பேச ஆரம்பிக்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் செல்வநாகராஜன். என்னுடைய ஊர் சூளாங்குறிச்சி, சங்கராபுரம் தாலுகா, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மாவட்டம். என்னுடைய தலைப்பு ஆயர் குலமும் ஆவினங்களும். இந்த தலைப்பை பேச வாய்ப்பளித்த இடையர் விழுதுகளுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வெள்ளைக்காரன் வந்து நம்ம நாட்டை ஃபுல்லா கைப்பற்றினதுக்கு அப்புறமா நம்ம நாட்டை பத்தி ஆராய்ச்சி பண்றதுக்கு ஆரம்பிச்சிட்டான். அப்படி அவன் ஆராய்ச்சி பண்ணி பார்த்ததுல ஆச்சரியப்பட விஷயம் ரெண்டு. ஒண்ணு வந்து குருகுல கல்வி, ரெண்டாவது விவசாயம். அப்போதைய ஆட்சியாளராக இருந்த ராபர்ட் கிளைவ் என்ன பண்றாருன்னா, இதை பத்தி மேலும் ஆராயறதுக்காக உத்தரவிடுறாரு. இதை பத்தி மேலும் ஆராய்ஞ்சு இந்த விவசாயம்னா வந்து நம்ம நாட்டுக்கே முதுகெலும்பு அப்படின்னு கண்டுபிடிக்கிறார். இதை தான் இப்ப இருக்கிற அரசியல்வாதிகளும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஆனா இந்த விவசாயத்துக்கே முதுகெலும்பு நம்ம நாட்டு மாடுகள் தான். இந்த மாடுகளை வந்து படிப்படியா வந்து நம்ம வந்து அழிச்சிட்டோம்னா நம்ம நாடு வந்து ஒரு ஆங்கிலேயர்களுக்கு எப்பயுமே அடிமைப்பட்டு இருப்போம் அப்படின்ற ஒரு தீர்மானத்துக்கு முடிவு பண்ணி அப்பயே வந்து பல பசுவதை கூடங்களை வந்து நிரூபிச்சாங்க. பசுவதை கூடங்கள்ல நிரூபிச்சு அது கொஞ்சம் கொஞ்சமா பெருகி சுதந்திரத்துக்கு முன்னாடியே லட்சக்கணக்கான மாடுகளை கொன்னு குவிச்சிட்டாங்க. சுதந்திரத்துக்கு முன்னாடி நம்ம மக்கள் தொகையில 30 மடங்கு அதிகமா இருந்த நாட்டு மாடுகளின் எண்ணிக்கை இன்னைக்கு 10ல 1 பங்கு கூட கிடையாது.
முதல்ல நம்ம வந்து இதெல்லாம் எப்படி வந்து அழிச்சாங்க அப்படின்னு படிப்படியா பார்க்கணும். பசுமை புரட்சி திட்டம்னு ஒரு திட்டம் வந்துச்சு. அந்த திட்டத்துல என்ன பண்ணாங்கன்னா, மேலை நாட்டுல இருக்கிற, அதாவது முதலாம் உலக போர், இரண்டாம் உலக போர் இதெல்லாம் நடந்து முடிஞ்சுச்சு. இதுக்கப்புறம் உலக போரே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. உடனே அங்க இருந்து இருக்கிற ரசாயன மருந்துகள், ரசாயன பூச்சிக்கொல்லிகள்லாம் வந்து நம்ம நாட்டுக்கு வந்துச்சு. இது வந்து கொடுத்தாங்க. கொடுத்துட்டு நாங்களே வந்து உங்களுக்கு ஒரு விதை தரோம், இது குட்டரக நெல், இது நிறைய மகசூல் கிடைக்கும் அப்படின்னு அந்த நெல்லெல்லாம் கொடுத்தாங்க. உடனே என்ன பண்ணாங்கன்னா, அந்த நெல்லை வந்து பயிர் பண்ணாங்க. அது நல்லாவே மகசூல் கொடுத்தது. ஆனா என்னன்னா அது குட்டையா இருந்தது. அதுக்கு வந்து வைக்கோல் வந்து அதிகமா கிடைக்கல. இதனால வந்து மாடெல்லாம் வந்து கசாப்பு கடைக்கு போக ஆரம்பிச்சிச்சு. அதாவது பசுவதை கூடங்கள் கசாப்பு கடைக்கு போக ஆரம்பிச்சது. இப்ப இப்படி நடந்துட்டு இருக்க இந்த பசுமை புரட்சி என்ன பண்ணுச்சுன்னா, வெண்மை புரட்சின்னு ஒரு புரட்சியை வந்து குட்டி போட்டுச்சு. அதாவது வெள்ளைக்காரன் வந்து நம்மள நாட்டை பார்த்து சொல்லிட்டானா, உங்ககிட்ட வந்து நாட்டு மாடுகள்லாம் அதிகமா இருக்கு, ஆனா பால் ரொம்ப கம்மியா தருதுன்னு அப்படின்னு நம்மளை பார்த்து கேலி பண்ணிட்டான். உடனே நம்ம ஆளுங்களுக்கு, அரசாங்கத்துக்கு ரோஷம் வந்து என்ன பண்ணாங்கன்னா, இங்க இருந்து சில மருத்துவ ஆராய்ச்சியாளர்கள், விஞ்ஞானிகள் இங்கெல்லாம் வந்து இவங்களை மேலை நாட்டுக்கு அனுப்பிச்சாங்க. அவங்க அங்க போய் ஒன்றும் பண்ணல, ஊரெல்லாம் சுத்தி பார்த்து அவங்க கொடுத்த விருந்தெல்லாம் கலந்துக்கிட்டு அவங்க எழுதி வச்சதே இங்க கொண்டாந்து நம்ம ஆட்சியாளர்கள்ட்ட அப்படியே ஒப்பிச்சாங்க. என்ன பண்ணாங்கன்னா, அங்க இருக்கிற மாடுகள், பனி பிரதேசத்துல வளர்ந்த மாடுகளை இங்க கொண்டுட்டு வந்தாங்க. அது பால் நல்லா கொடுத்தாலும் இங்க இருக்கிற வெயில் தாங்காம செத்து போயிடுச்சு. உடனே என்ன பண்ணாங்கன்னா, அந்த மாட்டோட விந்துகள் இங்க வந்து உரைய வச்சு எடுத்தாந்து நம்ம மாட்டுக்கு செலுத்தி ஒரு கலப்பின மாடை உருவாக்குனாங்க. இந்த கலப்பின மாடு வந்து ஓரளவுக்கு நம்ம மாட்டை காட்டிலும் ஓரளவுக்கு பால் நல்லா கொடுத்தாலும் அது உழவுக்கும் பயன்படுத்த முடியல, வண்டி இழுக்கவும் பயன்படுத்த முடியல, அதுக்கு வலு இல்லை. உடனே அதுவும் கசாப்பு கடைக்கு போக ஆரம்பிச்சிச்சு. இப்படி வந்து பசுமை புரட்சியும் வெண்மை புரட்சியும் சேர்ந்து மாடுகளை கொல்ல ஆரம்பிச்சு. அடுத்ததா சிவப்பு புரட்சி, பிங்க் ரெவல்யூஷன் அப்படின்னு இப்போ ஒன்று நடந்துட்டு இருக்கு. என்னன்னா, இடைத்தரகர்கள் அங்கங்க நியமிச்சு அரசாங்கத்துக்கு உட்பட்டோ இல்ல அரசாங்கத்துக்கு மறைமுகமாவோ சில பசுவதை கூடங்கள் நடந்துட்டு இருக்கு. அது மூலியமா பல லட்சம் மாடுகளை கொன்னுட்டு இருக்காங்க. கொன்னு இப்ப வந்து மேலை நாட்டுக்கு அமிச்சு அதுல இருந்து இறைச்சியை அமிச்சு அதுல இருந்து அந்நிய முதலீடை வந்து பெற்றுட்டு இருக்காங்க. இப்படி வந்து ஒரு இந்த காலகட்டத்துல வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு மூணு புரட்சியும் சேர்ந்து வந்து நம்ம நாட்டு மாடுகளை அழிச்சிட்டு இருக்கு. இதெல்லாம் நம்ம காப்பாற்றணும்னா முதல்ல நம்ம நாட்டு மாடுகள்லாம் என்னென்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். இப்போ உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா, தருமபுரி, கிருஷ்ணகிரி பகுதியிலலாம் வந்து குறிஞ்சி இலை அப்படின்னு ஒரு மாடு இருக்கு. அதே தருமபுரி சேலம் பகுதியில வந்து ஆலம்பாடி, பழமலை அப்படின்னு மாடு இருக்கு. மேல வந்து காஞ்சிபுரம், திருவள்ளூர்ல வந்து புங்கானூர்னு மாடு இருக்கு. அதே நம்ம திருவண்ணாமலையில திருவண்ணாமலைன்னு மாடு இருக்கு. ஒரு சின்ன குட்டி பெட்டி செய்தி என்னன்னா, ரமண மகரிஷி இந்த திருவண்ணாமலை மாடை ரொம்ப விரும்பி வளர்த்தாராம். அடுத்தது நடுநாடு, கடலூர், விழுப்புரம், இங்க வந்து நாட்டுக்குட்டை, நாட்டான் அப்படின்ற மாடு இருக்கு.
அப்புறமா கொங்கு பகுதியில வந்து மேய்க்கரை மாடு, அதுக்கு இன்னொரு பேரு காங்கேய மாடு. திருச்செங்கோடு நாமக்கல் பகுதியில கீக்கரை மாடுன்னு இருக்கு. அதே மாதிரி கொங்கு பகுதியில வந்து சோழ பகுதியில வந்து பாத்தீங்கன்னா உம்பளச்சேரி, திருச்சி கிட்ட மணப்பாறை, அப்புறமா மொட்டை மாடு இப்படின்னு இருக்கு. கீழே பாண்டிய நாட்டுல பாத்தீங்கன்னா இருச்சலி, தென்பாண்டி, திருநெல்வேலி பக்கத்துல தென்பாண்டியன் மாடு இருக்கு, ரொம்ப சாதுவான மாடு, தென்பாண்டி மாடுன்னு ஒண்ணு இருக்கு. புலிக்குளம் மாடுன்னு ஒண்ணு இருக்கு. மலை மாடுன்னு ஒண்ணு இருக்கு, பரங்கி மாடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா சில மலை பிரதேசங்கள்லாம் இருக்கு. உதாரணத்துக்கு கல்ராயன் மலை, சேர்வராயன் மலை, கொல்லிமலை, இப்படி பல மலை இருக்கு. பர்கூர் மலை இருக்கும், ஈரோடு கிட்ட பர்கூர் மலை இருக்கு, அங்க ஒரு மாடு இருக்கு. இப்படி பல வகையான மாடுகளை இருக்கு, நம்ம நாட்டிலேயே இருக்கு. இதெல்லாம் எப்படின்னா நம்ம நாட்டுக்கான ஏத்த மண்ணுக்கு ஏத்த அந்த தட்பவெட்ப சூழ்நிலைகளை ஏத்த உருவான மாடு இது. இதை வச்சுதான் நம்ம பண்ணையம் பண்ணணும். அதை விட்டுட்டு நாங்க நாட்டு மாடு வச்சுதான் பண்ணையம் பண்றோம் அப்படின்னு ஒரு சில பேர் என்ன பண்றாங்கன்னா, வட மாநிலத்துல இருக்கிற ஒங்கோலு, கிர்ரு, தர்பார்கர், சிந்து, ஹலிக்கர் இந்த மாதிரியான மாடுகளை எங்கே கொண்டுட்டு வந்து கொஞ்சம் கூட நம்ம இயற்கைக்கு சம்பந்தமே இல்லாத அந்த மாடுகளை எங்கே கொண்டு வந்து இதுல இருந்து பால், தயிர், மோர் இதெல்லாம் கொடுத்து நாங்க வந்து A2 milk தான் தரோம், ஒரு நாட்டு மாடு பால் தான் தரோம், இது நாட்டு மாடு தயிர், இது நாட்டு மாடு இப்படின்னு வந்து இப்போ ஒரு பெரிய பிசினஸா போயிட்டு இருக்கு. சரி, இதெல்லாம் நம்ம காப்பாற்றணும்னா முதல்ல வந்து நம்மளுடைய நாட்டு மாடுகள்லாம் என்னென்னு தெரிஞ்சுக்கணும். இதை வச்சுதான் வந்து நாங்கள் வந்து பண்ணையம் பண்ணணும். அடுத்தது வந்து நான் வந்து இப்போ காஞ்சிபுரத்துல இருக்கேன்னு வச்சுங்களேன், நான் வந்து மதுரையில இருந்து மாடை தேர்ந்தெடுத்து அங்கிருந்து இங்க கொண்டு வரக்கூடாது. அங்க காஞ்சிபுரத்துக்குன்னு இருக்கிற மாடோ இல்ல திருவண்ணாமலைக்குன்னு இருக்க மாடோ இல்ல விழுப்புரம் கடலூருக்குன்னு இருக்க மாடோ அதை தேர்ந்தெடுத்து தான் பண்ணணும். அப்பதான் அது நீண்ட நாள் ஒரு ஒரு பிரயாணத்துக்கு வந்து நம்மளுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். அடுத்தது இந்த மாடெல்லாம் வந்து மீட்டெடுக்கணும்னா முதல்ல நம்ம மேய்ச்சல் நிலத்தை மீட்டெடுக்கணும். மேய்ச்சல் நிலத்தை வந்து சும்மா அரசாங்கம் வந்து சிப்காட்டுக்கோ இல்லாட்டி ஒரு பன்னாட்டு நிறுவனங்களுக்கெல்லாம் தந்துடக்கூடாது. மேய்ச்சல் நிலம் வந்து ரொம்ப முக்கியம். மாடு சார்ந்த நிலங்களும் மேய்ச்சல் நிலமும் ரொம்ப முக்கியம். மாடு வந்து நம்ம போய் மாட்டுக்கு வந்து நீ இன்னைக்கு வந்து வைக்கோல் போடுறது, புண்ணாக்கு போடுறது இப்படிலாம் இல்லாம அதை மட்டும் ஃப்ரீயா விட்டோம்னா அது போய் அதுக்கு தேவையான செடி கொடிகளை வந்து காடுல இருந்து அதுவே சாப்பிட்டுக்கும். உதாரணத்துக்கு இப்போ இருக்கிற நாட்டு மாட்டிலேயே பர்கூர் இன மாடு வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த மாடு. எப்படின்னா அதுக்கு வந்து காலில் வந்து லாடம் கட்டவே தேவையில்லை. எவ்வளவு நேரம்னாலும் அது மட்டும் வேலையை பார்த்துட்டே இருக்கும். ரொம்ப நேரம் உழக்கூடிய மாடும் அதுதான் இப்போதைக்கு. இப்படி நம்ம நாட்டு மாடுகளை வந்து மீட்டெடுக்கணும்னா நம்ம மேய்ச்சல் நிலத்தை மீட்டெடுக்கணும். மேய்ச்சல் நிலத்தை மீட்டெடுக்கணும் மட்டும் பத்தாது, சில கார்பரேட் சதிகள்லாம் இருக்கு, அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். நீங்களாம் நடு லாபிங் பத்தி நிறைய படிச்சிருப்பீங்க. எப்படின்னா இப்போ வந்து நம்ம நாட்டு மாடுக்கு திமில் இருக்கும், அதாவது உடம்பு முதுகுல வந்து கொண்டை இருக்கும். அந்த கொண்டையில வந்து சூரியகேது நாடி அப்படின்னு ஒரு நாடி போகுது. அது என்ன பண்ணும்னா சூரிய கதிரை வந்து தன் கொம்புகள் மூலியமா இழுத்து கீழே வந்து பூமிக்கு தரும். அது உழவு பண்றப்ப உழவுக்கோ இல்ல மற்ற விஷயங்களுக்கோ ரொம்ப நல்லது.
இதுல இருந்து வரக்கூடிய பால் வந்து A2 அலிலி அப்படின்னு பிரிப்பாங்க. ஸோ இது வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த பால், அதாவது எந்த ஒரு நோயும் வராது அப்படின்ற ஒரு பால் வகை. இதுவே வந்து மேலை நாட்டுல பனி பிரதேசத்துல வாழ்ற மாடுக்கு திமில் இருக்காது, அப்படி சீரா இருக்கும். இந்த மாடுல இருந்து வரக்கூடிய பால் வந்து A1 பால் அப்படின்னு சொல்லுவாங்க, A1 அலிலி அப்படின்னா. இது சாப்பிட்டா ஏகப்பட்ட வியாதிகள் வரும் அப்படின்ட்டு ஒரு லிஸ்டே இருக்கு. உதாரணத்துக்கு சர்க்கரை வியாதி, cardiac diseases, autism, Parkinson disease, இப்படி நிறைய வியாதிகள் இருக்கு. இந்த வியாதிகள்லாம் வரும் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கான தமிழ் பெயர்கள் வந்து நான் மொழி மாற்றம் பண்ணல. ஸோ இதெல்லாமே வந்து நம்ம தடுத்து நிறுத்தணும் அப்படின்னா நம்ம வந்து நம்ம நாட்டு மாடுகள் தான் தேர்ந்தெடுக்கணும். அதோட மாட்டு பால் சாப்பிட்டாதான் அதோட நம்மளுக்கு ஏற்ற அந்த A2 வகையான சக்திகள் கிடைக்கும். சில கார்பரேட் நிறுவனங்கள் வந்து இதை தெரிஞ்சுக்கிட்டு இங்க இருக்கிற நாட்டு மாட்டோட விந்த உரையை வச்சு வெளிநாட்டுக்கு கடத்திட்டு போறாங்க. அதே மாதிரி வெளிநாட்டுல இருக்கிற ஒன்னுத்துக்கும் பயன்படாத நாட்டு மாடுகளோட விந்தை இங்க கொடுக்குறாங்க. ஸோ இதெல்லாம் தடுக்கணும். இதெல்லாம் தடுக்கணும்னா இதை பத்தின அறிதலும் புரிதலும் மக்கள்கிட்ட போகணும். அப்பதான் வந்து நம்ம நாட்டு மாட்டை மீட்டெடுக்க முடியும். உதாரணம் இப்ப சொல்ல போனா எவ்வளவோ மாட்டினங்கள் இருந்துச்சு. இருக்கிறதுலே வந்து காங்கேய மாடு வந்து 1 லட்சத்துக்கு கம்மியா இருக்கு. அதுக்கப்புறமா புலிக்குளம் மாடு 45,000 மாடு தான் இருக்கு. பாண்டிய நாட்டுல இருக்கிற புலிக்குளம் மாடு 45,000 மாடு தான் இருக்கு. உம்பளச்சேரி மாடுன்னு ஒரு மாடு இருக்கு, அது 25,000 30,000 மாடு தான் இருக்கு. இன்னும் கவலைக்கிடமான விஷயம் என்னன்னா நம்ம விழுப்புரம் கடலூர்ல வெறும் 47 மாடு தான் இருக்கு. அது அவ்வளவுதான் இருக்கு. இதுல இருந்து வச்சு நம்ம காப்பாத்தினாதான் உண்டு. அதனால நம்ம வந்து மேய்ச்சல் நிலங்களை காப்பாற்றணும், நம்ம நாட்டு மண்ணிற்குரிய நாட்டு மாடை வச்சுதான் பண்ணையம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆயர் குலத்தினுடைய வரலாறுகளையும் நம் குலத்தொழில்களான மாடு மேய்த்தலையும் அதை பற்றி சிறப்பான ஒரு விளக்கத்தை தந்த மதிப்பிற்குரிய அன்னாரவர் செல்வ நாகராசன் அவர்களுக்கு அவரை உற்சாகப்படுத்தும் விதமாக திருவண்ணாமலை மாவட்டத்தின் சார்பாக.